உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான், ஒரு கவிஞர் பாடியது. மனுஷன் முன்ன மாதிரி இல்லைங்க, எவ்வளவோ மாறிட்டாங்க. செடிகளை பாருங்க, கொடிகளை பாருங்க, நதிகளை பாருங்க, சூரியனை பாருங்க, சந்திரனை பாருங்க, இவையெல்லாம் மாறவில்லை, இவையெல்லாம் அப்படியே இருக்கின்றன. மனிதன் மட்டும் மாறிவிட்டான் என்று சொல்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மை? மனிதன் அப்படியே தான் இருக்கிறான். மனிதன் ஒன்றும் மாறவில்லை. நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால என்னென்ன உணர்வுகள் இருந்தனவோ அத்தனையும் மனிதனிடத்திலே இருக்கிறது. இப்போ நாலாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால புத்தன் சொன்னான், எவர் குருதியும் சிவப்புத்தான், எல்லாருடைய ரத்தமும் சிவப்புத்தான், எவர் கண்ணீரும் உப்புத்தான். ஆக ஜாதி கொடுமைக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் புத்தன் சொல்லிய கருத்து, அதுல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா? அதே தான் இருக்கு. ஆக போன நூற்றாண்டிலே பிறந்த பாரதிதாசனும் அதே பாடலைத்தான் பாடுகிறார். இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கிறது என்று சொல்பவனும் இருக்கிறானே. பாரதியாரும் பாடுறார், சாதி இல்லை அடி பாப்பா, பாரதியார் பாடுறார் இல்லையா? ஆக மனுஷன் ஒன்றும் மாறல, அதே ஆதிக்க உணர்வு, அதே வக்கிர புத்தி, அதே பெண்களை அடிமைப்படுத்துகிற உணர்வு எல்லாம் அப்படியே இருக்கு, ஒன்னும் மாறல. அதே மாதிரி நல்ல பண்புகளும் ஒன்றும் மாறல. உண்மை பேச வேண்டும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும், விருந்தாளிகளை கவனிக்க வேண்டும், மனித நேயம் வேண்டும், இதுவும் மனிதனிடத்தில் இருக்கிறது, இதுவும் ஒன்றும் மாறல. ஆக மனிதனுடைய அகச்சூழ்நிலைகள் உள்ள ஒன்றும் மாறல. எது மாறி இருக்குன்னா புறச்சூழ்நிலைகள், புறச்சூழ்நிலைகள் மாறுகிறது. குகையிலே இருந்தா இப்ப மாடி வீட்டுல இருக்கிறான் இல்லையா? அப்போது குதிரையிலே போனான், இப்போது ஜெட்டிலே போகிறான். அதுதான் வித்தியாசம். இது போன்ற விஷயங்களிலே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது குதிரையிலே செய்திகளை அனுப்பினான், இப்போது செல்போனிலே அனுப்பி கொண்டிருக்கிறான், இன்டர்நெட்டிலே அனுப்பி கொண்டிருக்கிறான். இந்த மாதிரியான புறச்சூழ்நிலைகள் மாறி இருக்கின்றனவே தவிர மனிதனுடைய அகச்சூழ்நிலைகள் என்றும் ஒரே மாதிரியாக இருப்பதைத்தான் நம்மாலே பார்க்க முடிகிறது. அதனுடைய விளைவைத்தான் இன்னும் பார்க்கிறோம். ஜாதி தொடர்கிறது, மத ஆச்சரியங்கள் தொடர்கின்றன, பெண்ணடிமைத்தனம் தொடர்கிறது, வக்கிர புத்தி தொடர்கிறது, எல்லாம் அப்படியே இருக்கு. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா மனிதனை பிரிக்கிற மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று பிறப்பின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் பிரிந்து கிடப்பது பிறப்பின் பேதமை. இரண்டாவது மத ஆச்சரியங்கள், மதத்தின் அடிப்படையில் மோதிக்கொள்கிற நிலை. மூன்றாவது பிராந்தியம், மொழி, இனம், நாடு இவற்றின் அடிப்படையிலே மோதிக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். இன்றைய உரைக்கு நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டது இந்த பிறப்பின் அடிப்படையில் எழுந்திருக்கின்ற பேதங்களை எப்படி அகற்றுவது என்பதுதான் நமக்கு முன்னாலே உள்ள பிரச்சனை. இன்னைக்கு நமது நாட்டை எடுத்துக்கொண்டால் நாலாயிரத்தி ஐநூறு சாதிகள் இருப்பதாக சொல்கிறார்கள். நாலாயிரத்தி ஐநூறு சாதிகள் இந்த நாட்டிலே இருப்பதாக சொல்கிறார்கள்.
பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன், இந்த நாளையும் தாண்டி ஒருத்தன் இருக்கான். யாரு? பஞ்சமன், சண்டாளன். அவனுக்கு பேரு சண்டாளன், அவுட்காஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் ஜாதிக்குள்ள ஆயிரம் உபசாதிகள், கோத்திரங்கள், அதுக்குள்ள உப உபகோத்திரங்கள், இதற்கெல்லாம் அளவே கிடையாது. ஆக இந்த நிலை நீடிக்கிறது. தீண்டாமை, பார்க்காமை, பேசாமை, நெருங்காமை, கிட்டே போகக்கூடாது, பார்க்கறதை விட கிட்டே போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய நிலை. தனி கிணறு, தனி பாதை, தனி மயானம், தனி வழிபாட்டு தலம் எல்லாம் தனித்தனியாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அதுபோக மேலே துண்டு போடாதே, காலிலே செருப்பு போடாதே, மாறாப்பு, பெண்கள் ரவிக்கை போடுவதை கூட ஒரு காலத்திலே தடை செய்திருந்தார்கள். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ரவிக்கை போட்டு போட்டு போகக்கூடாது, சைக்கிளிலே போகாதே, வேதம் படிக்காதே, இல்லையா? வழிபாட்டு தலத்தை கெட்டு ஆனால் உள்ளே வராதே, கிணறை தோண்டு ஆனால் தண்ணீர் எடுக்காதே, கிணறை தோண்டுவது உன்னுடைய பொறுப்பு, தண்ணீர் எடுப்பதற்கு உனக்கு உரிமை கிடையாது, வழிபாட்டு தலத்தை நீ தான் கட்டித்தர வேணும், ஆனால் உள்ளே வரக்கூடாது என்கின்ற இந்த பல்வேறு கொடுமைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இதையும் மீறி ஏதாவது செய்தால், நீ ஆட்சிக்கு வர துடித்தால், நீ பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஆயிரலாம், ஆனால் உன்னை பதவியேற்க விட மாட்டோம், உன்னை கொலையே செய்வோம். மேலவளவில் நடந்தது என்ன இல்லையா? அவர்களுக்கு கோப்புகள் கூட, ஃபைல்கள் கூட அவர் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்களுக்கு அனுப்பப்பட மாட்டார். ஆக எங்களை மீறி நீ வருகிறாயா, பதவிக்கு வந்து விடுவாயா, பார்த்து விடுவோம். எனக்கு குற்றேவல் புரிவதற்கு ஒரு சமுதாயம் தேவைப்படுகிறது, நீ விடுதலையாகி விடலாம் என்று பார்க்கிறாயா, உன்னை விடமாட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலை நமது நாட்டிலே நீடிப்பதை பார்க்கிறோம். ஆகவே அவர்கள் ஒரு சமூக தொழுநோயாளிகளாக நடத்தப்படுகிறார்கள். அதான் ஒருமுறை பெரியார் சொன்னார், மலத்தை தீண்டினால் கையை மட்டும் கழுவினால் போதும், ஆனால் தீண்டத்தகாதவனை தீண்டினால் உடம்பே குளிக்க வேண்டும், உடலே குளிக்க வேண்டும், முழு குளிப்பு செய்ய வேண்டும் என்று பெரியார் சொல்லியதை பார்க்கிறோம். சத்துணவு கூடத்தில் தாழ்த்தப்பட்டவர் தயாரித்த உணவை எங்கள் குழந்தைகள் சாப்பிட மாட்டார்கள் என்று ஒரு போராட்டம் நடந்தது தமிழ்நாட்டில். சத்துணவு கூடத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் உணவு தயாரித்தால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலை இந்த நாட்டிலே இன்னும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேசிய எஸ்சி எஸ்டி கமிஷன் தருகிற தகவல் படி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்திற்கு ரெண்டு தலித் கொல்லப்படுகிறார். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு மூன்று தலித்திய பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாகிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு தலித்துகளுடைய குடிசைகள் எரிக்கப்படுகின்றன என்று நாம் சொல்லவில்லை, தேசிய எஸ்டி எஸ்சி எஸ்டி கமிஷன் சொல்லுகிறது. ஆக இந்த ஜாதியத்தினுடைய வேர்கள் மிக ஆழமானது, மிக ஆழமானது.
அதான் அம்பேத்கர் ஒரு முறை சொன்னார், ஒருவன் பெண்ஜாதியை இழந்தாலும் இழப்பானே தவிர தஞ்சாதியை இழக்க மாட்டான் என்று சொன்னார். பெண்ஜாதியை வேணா கூட விட்டுருவான், ஆனால் தன் ஜாதியை அவன் விட்டுக் கொடுக்க மாட்டான் என்று சொன்னார். ஆக ஒரு மனிதனை சந்தித்தாலே அவனுக்கு என்ன உணர்வு என்றால் அவனுடைய சாதியை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆளை சந்திச்சுட்டா அவன் எந்த என்ன படிச்சிருக்கான் அதெல்லாம் ரெண்டாவது, நீ என்ன சாதி, அது ஏதாவது கேள்வியை போடுவான். எந்த ஊரு, நீங்க எங்க வேலை பார்க்குறீங்க, உங்க அப்பா என்ன செஞ்சாங்க, இப்படி கேள்விக்கு மேல கேள்வி போட்டு எப்படியாவது அந்த அவனுடைய அவன் பிறந்த சாதியை தெரிந்து கொள்ளாவிடில் இவனுடைய இதய துடிப்பு நின்று போய்விடும். ஆக அந்த அளவுக்கு ஆழமான முறையிலே இந்த சாதிய எண்ணங்கள் மக்களுடைய உள்ளங்களிலே வேரூன்றிருக்கிறது. அரசியலில் சாதியை தவிர்த்து அரசியலே கிடையாது இல்லையா? வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிற போது யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள்? அந்த அந்த வட்டாரத்திலே எந்த சாதி அதிகமாக இருக்கிறதோ அவரைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். அமைச்சரவையில் தேர்ந்தெடுப்பதற்கும் சாதிதான் தகுதி. படித்தவர்கள் கூட பார் அசோசியேஷன் சட்ட நிபுணர்கள் தேர்ந்தெடுக்கிற போது, வழக்கறிஞர்கள் சங்கத்திற்கு தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது கூட ஜாதியின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இப்படி எல்லா நிலைகளிலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அம்பேத்கர் ஒரு முறை மிக வெறுத்து போய் சொன்னார், நான் பிறந்துவிட்ட சாதி மக்கள் ஆளாகி இருக்கும் வெறுக்கத்தக்க அடிமைத்தனத்தையும் மனிதாபிமானமற்ற அநீதியையும் ஒழிக்க முடியாமல் நான் போவேனாயில் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன். என்னுடைய மக்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த அநீதிகளை ஒழுக்க ஒழிக்க முடியாத நிலை எனக்கு ஏற்படுமாயின் நான் என்னையே சுட்டுக் கொண்டு செத்து விடுவேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதனை நாம் பார்க்க வேண்டும். இது இந்தியாவில் இதுவரை நாம் பார்த்தது. உலக அளவிலேயும் இதனுடைய நிலைமைகள் பெரிதாக ஒன்றும் மாறிவிடவில்லை. இது சர்வதேச அளவிலே அமெரிக்காவில் இனவெறி இனவெறி இன்றும் தலைவிரித்தாடி கொண்டுதான் இருக்கிறது. பிரெஞ்சு புரட்சியிலே லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, விடுதலை, சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கருத்துக்கள்லாம் வைக்கப்பட்ட பிறகும், ஆபிரகாம் லிங்கன் போன்ற தலைவர்கள் தோன்றிய பிறகும், Martin Luther King, Malcolm X போன்ற தலைவர்கள் தோன்றிய பிறகும் இன்றும் அந்த நாட்டிலே இனவெறி தலைவிரித்தாடுகிறது. சமீபத்திலே அங்கே ஒரு புயல், அமெரிக்காவிலே புயல், புயல்ல மக்களுக்கு உணவு கிடைக்கல, கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. எங்க இருந்து? கடைகள்ல இருந்து எடுத்துட்டு போறாங்க. கொள்ளையடிச்சுன்னு சொல்ல முடியாது, எடுத்துட்டு போறாங்க. பசிக்கு என்ன செய்வாங்க அவங்க? அதுல வெள்ளைக்காரர்கள் எடுத்துக்கொண்டு போவதை இவன் செய்தி போடுகிறான். பசியின் காரணமாக எடுத்துக்கொண்டு போகிறார்கள். யார்? வெள்ளைக்காரன் செய்தி அந்த உணவுப் பொருட்களை கடைகளிலிருந்து எடுத்துக்கொண்டு போகிற போது பசி தாங்க மாட்டாமல் எடுத்துக்கொண்டு போகிறான் என்று செய்தி போடுகிறான். கருப்பர்கள் எடுத்துக்கொள்வது பிளண்டரிங், கொள்ளையடிக்கிறார்கள் என்று போடுகிறான். ஆக ரெண்டு பேருடைய செயலும் ஒன்றுதான். ஆனால் இவர்களுக்கு கொடுக்கிற தலைப்பு என்ன, அவர்களுக்கு கொடுக்கிற தலைப்பு என்ன என்பதிலிருந்து இவர்கள் எந்த அளவுக்கு இந்த சாதிய வெறியிலே ஊறி போயிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சமீபத்திலே நோபல் பரிசு வாங்கிய வாட்சன் என்பவர் சொன்னார், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அறிவு மிக குறைவுதான். அவருடைய அறிவு, Nobel laureate Watson, black people have a lower level of intelligence than whites. வெள்ளைக்காரர்களோட இந்த கருப்பர்களுக்கு அறிவு குறைவுதான். இதை விட ஒரு படி மேலே போய் ஒரு ஆள் சொன்னார், வில்லியம் பென்னட்ஸ், அவர் குடியரசுக் கட்சியினுடைய தலைவர், ரொனால்ட் ரீகனுடைய செக்ரட்டரியாக இருந்தவர். அவர் சொன்னார், அமெரிக்காவில் குற்றங்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் கருப்பு இன பெண்கள் கருத்தரிக்கும் போதே அதனை கருச்சிதைவு செய்துவிட வேண்டும். கருப்பர்கள் பிறக்காமல் பார்த்து கொண்டால் அமெரிக்காவில் குற்றங்கள் குறைந்துவிடும். If you want to reduce crime, you could abort every black baby in this country and you and your crime rate would go down. ஆக கருப்பர்களை கொண்டு விட்டால் குற்றங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தைரியமா சொல்றான் பாருங்க இந்த நூற்றாண்டிலே கூட. ஆக டார்வின் மிக பரிணாம வளர்ச்சியினுடைய தந்தை என்று சொல்லப்படுகின்ற, பிதாமகன் என்று சொல்லப்படுகின்ற எவல்யூஷனரி தியரியை கொண்டு வந்த அவர் சொல்கிறார், பரிணாம வளர்ச்சியினுடைய ஆரம்ப கட்டத்திலே வந்தவர்கள் அறிவில் குறைந்தவர்கள், பரிணாம வளர்ச்சியினுடைய பின்னாலே வந்தவர்கள் வெள்ளையர்கள். ஆக ஆரம்பத்தில் வந்தவங்க கருப்பர்கள், ஆப்பிரிக்கர்கள், அவர்கள் அறிவிலே குறைந்தவர்கள், இவர்கள் அறிவிலே சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்தில் இந்த முன்னேறியவர்கள் அந்த காட்டுமிராண்டிகளை அழித்து விடுவார்கள். At some future period, not very distant, as measured by centuries, the civilized races of men will almost exterminate them and replace the savage races throughout the world. ஆக அந்த காட்டுமிராண்டிகளை இந்த முன்னேறிய சமுதாயத்தில் ஒழித்து விடுவார்கள். ஆக அவங்ககிட்டே பாருங்க எந்த அளவுக்கு இந்த இனவெறி கொள்கை, நினவெறி கொள்கை எல்லாம் புதைந்து கிடப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக இப்படி இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் பூராவுமே இந்த மனிதனிடத்திலே இந்த பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இப்போது நாம் இதற்கு செய்ய வேண்டியது என்ன என்பதுதான் நமக்கு முன்னாலே உள்ள கேள்வி. இந்த இந்தியாவிலே இந்த ஜாதி பிரச்சனையை ஒழிப்பதற்காக பல தலைவர்கள், பல அறிஞர்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். அவர்களில் சிலர் மதம் என்ற வட்டத்திற்குள் நின்று கொண்டு போராடியவர்கள், சிலர் மதத்திற்கு வெளியே வந்து போராடியவர்கள். அவருடைய பட்டியல் ஒரு நீண்ட பட்டியல். நாம் அவர்களை இந்த தருணத்திலே நன்றியோடு நினைவு கூற வேண்டியது நம்முடைய கடமை. இதை ஆரம்பித்து வைத்தவன் புத்தன். அவன்தான் முதலாவதாக இந்த இனவெறிக்காக, ஜாதி எதிர்க்காக முதலாவதாக குரல் கொடுத்தவன் புத்தன். மகாவீர், குருநானக், கபீர், துக்காராம், சைத்தன்யர், விவேகானந்தர், அம்பேத்கர், பெரியார், ராஜாராம் மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி, மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த ஜோதிபா பூலே, கேரளத்தினுடைய ராமாயண குரு நாராயண குரு, தமிழ்நாட்டிலே ராமலிங்க அடிகள், அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், வைகுண்ட சுவாமிகள், சி சிங்கார சிங்காரவேலர், ஜி சுப்பிரமணிய ஐயர். ஆக ஒரு பெரிய பட்டியல். பாரதியும் அதில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர்களும் சமூக போராளிகளும் இந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றார்கள் என்பது வேறு விஷயம், அது வேறு விஷயம். ஆனால் இதற்காக எந்த அளவுக்கு குரல் எழுப்பியிருக்கிறார்கள், அதற்காக நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த பிரச்சனைக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் ரெண்டு முக்கியமான நோக்கங்கள். ஒன்று, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, தீர்வு என்ன? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே தீர்வு சொல்லியிருக்கிறார்கள். நாங்க கூட ஒரு ரெண்டாயிரத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி ஆண்டிலே ஒரு நீதி சமூக நீதி கருத்தரங்கம் ஒன்று சென்னையிலே நடத்தினோம். அந்த கருத்தரங்கத்திலே நாங்கள் கொடுத்திருந்த தலைப்பு என்னவென்று சொன்னால், சமூக நீதி விவேகானந்தர் பார்வையில், சமூக நீதி புத்தன் பார்வையில், சமூக நீதி பெரியார் பார்வையில், சமூக நீதி இயேசுபிரான் பார்வையில், சமூக நீதி அம்பேத்கர் பார்வையில் என்று எல்லா தரப்பு மக்களையும் அழைத்து உங்க உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க, இஸ்லாத்தினுடைய கருத்தை நாங்க சொல்றோம் என்று நாங்கள் செய்ய செய்தோம். ஆக எல்லா கருத்துக்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்றைய உரையில் இஸ்லாம் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு தந்திருக்கிறது என்பதனை சொல்வது ஒரு நோக்கம். இரண்டாவது, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக குரல் எழுப்புவது நம்முடைய நோக்கம். அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அந்த அநீதிகளை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. நாம் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தால்தான் அதற்காக பேச வேண்டும் என்பதல்ல. பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு கோபம் வருவதைப் போலவே பாதிக்கப்படாத மனிதனுக்கும் கோபம் வர வேண்டும், இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்ம சமுதாயம் பாதிக்கப்பட்டா பேசுவோம், இல்லையா? அதுதான் பொதுவாக எல்லா மக்களுடைய இயல்பு. முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டால் முஸ்லீம்கள் பேசுவார்கள், கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டால் கிறிஸ்தவர்கள் பேசுவார்கள், தலித்துகள் பாதிக்கப்பட்டால் தலித்துகள் பேசுவார்கள். இன்னொரு சமுதாயம் பாதிக்கப்படுகிற போது சும்மா இருப்பார்கள். அப்போது இவங்க சொல்லுவாங்க, எங்களுக்காக யாருமே பேசல. நீ அவனுக்காக பேசுனியா? நீ அவனுக்காக பேசாது இருக்கிற போது அவன் மட்டும் உனக்காக எப்படி பேசுவான்? பேச மாட்டான். ஆகவே அநீதிகள் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிக்க வேண்டும், அநீதிக்கு உள்ளாகுபவர்கள் எவராக இருந்தாலும் கண்டிக்க வேண்டும். அநீதி செய்பவர்கள் நம்மவர்களே இருந்தாலும் கண்டிக்க வேண்டும், அநீதிக்கு உள்ளாகுபவர்கள் வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கண்டிக்க வேண்டும். ஆக நாம் எங்க உள்ளதையோ கண்டிக்கிறோம். தென்னாப்பிரிக்காவில் நடக்கிற இனப்பிரச்சனையை பற்றி இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம், பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி பேசிக்கிறோம், தென் இல்லையா அமெரிக்காவில் நடக்கிற நிலைமைகளை பற்றி பேசிக்கிறோம். இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பேசக்கூடாதா? ஆக இது இந்துக்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது தலித்துகளுடைய பிரச்சனையும் அல்ல, இது ஒரு மனிதநேய பிரச்சனை, இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை. இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய நம் அனைவருடைய கடமை. அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி. ஒன்று, இந்த பிரச்சனைக்கான தீர்வை காண்பது. இரண்டாவது, இந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்புவது என்ற ரெண்டு நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி இப்போது இங்கே நடைபெறவிருக்கிறது. ஆக இங்கே இருக்கின்ற தோழர்கள் தங்களுடைய கேள்விகளை எழுப்பி அதன் மூலமாக இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை நாம் காணுவதற்கு முயற்சி செய்வோம். இறைவனும் நமக்கு அருள் புரிவான். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
யாரோ யாரோ சுமை தாங்கியாய் வர, இரு கரங்கள் ஏந்தி இறைவனை தொழ.